தினம் ஒரு குணம் என்ற பகுதியில் நேர்மையை பற்றி பார்ப்போம். நேர்மை என்றாலே உள்ளும் புறமும் ஒரே மாதிரி இருக்கிறது. தான் வாழ்க்கையில எடுத்துக்கொண்ட கொள்கைகளுக்காக எதையும் விட்டு கொடுக்காம எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் அந்த கொள்கைப்படி நடப்பதுதான் நேர்மைன்னு சொல்லப்படுது. நேர்மையா இருக்கிறவங்க என்ன யோசிக்கிறாங்களோ அதை தான் பேசுவாங்க, என்ன பேசுவாங்களோ அதை தான் செய்வாங்க. உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில வேற மாதிரி அவங்க இருக்க மாட்டாங்க. தற்கால சூழல்ல நேர்மையா இருக்கிறது சாத்தியமா அப்படின்னு பலரும் யோசிக்கலாம். ஆனால் இந்த சத்தியம், நேர்மை இது எல்லாமே மனிதனுக்கு மிகுந்த சக்தியை கொடுக்கக்கூடியது, மிகுந்த தைரியத்தை கொடுக்கக்கூடியது. நேர்மையா இருக்கிறவங்க எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. உலகத்துல கூட ஒரு பழமொழி சொல்றாங்க இல்லையா, மடியில கனம் இருந்தாதான் வழியில பயம் இருக்கும். நாம உண்மையா நேர்மையா இருக்கும்போது பலருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாயிடுறோம். நாம செய்யற அலுவலக வேலையா இருக்கட்டும் அல்லது தொழில் விவகாரங்களா இருக்கட்டும், லாபம் வருங்கிறதுக்காக நேர்மை இல்லாம நடந்துக்கிறதுக்கு பதிலா குறைவான வருமானம் கிடைச்சாலும் நேர்மையா நடக்க நடக்க நம்மை நோக்கி பல வாய்ப்புகளும் வரும். வாழ்க்கையில மேலும் மேலும் வெற்றிகள் வந்து சேரும்.